சித்தன் அருள் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு ஒன்றாம் பாகம். அன்புடன் agathiyar, ஸ்ரீ காளஹஸ்தி வாக்கு. ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆடி மாதம் ஞாயிறு, பிரதோஷம் அன்று, குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயஸ்தலமான திருகாளாத்தி அதாவது காளஹஸ்தி. ஆதி ஈசனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாக ஆசிகள். அப்பனே இவ்வுலகத்தில் எண்ணற்ற குறைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பேன். அவையெல்லாம் மாற்ற இறை பலத்தால் மட்டுமே முடியும் என்பேனப்பனே. ஆனாலும் பின் கலியுகத்தில் இறைபலங்கள் அப்பனே குறைந்து கொண்டே வருமப்பா. அதனால் அப்பனே மனிதனுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும் என்பேன். பக்தி எதை என்றும் அறிய அறிய அப்பனே கலியுகத்தில் பின் பக்திகள் கடினமாகத்தான் தெரியும். ஆனால் அப்பனே அவை வெளிவரும் பொழுது அப்பொழுதுதான் தெரியும் அதனுடைய இனிமை கூட. அதனால் அப்பனே பொய்யானவற்றிற்கெல்லாம் சந்தோஷங்களாகத்தான் தெரியும். ஆனால் அப்பனே அவை வெளிவரும் பொழுதுதான் அப்பனே அவ் கஷ்டங்கள் என்னவென்று புரியுமப்பா. அப்பனே அதனால்தான் மனிதனை எதை என்றும் அறிய அறிய எவை என்றும் அறிய அறிய சித்தர்கள் கூட திருடன் திருடன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பனே. ஏன் ஏன் எதற்காக என்றால் அப்பனே எவையென்றும் அறிய அறிய அப்பனே சரியான வழியில் மனிதன் சரியான திசையில் சென்று கொண்டே இருந்தால் அப்பனே யாங்களே வந்து வழியும் காட்டுவோம், வழியும் நடத்துவோம் அப்பனே. ஆனால் அப்படி இங்கு இல்லையப்பா. மனிதன் அப்பனே ஆசைகளில் புகுந்து புகுந்து அப்பனே எதையென்றும் தெரியாமலே அப்பனே வாழ்க்கையை தொலைத்து வைத்து மீண்டும் அப்பனே கடைசியில் இறைவனிடத்தில் வருகின்றான், பக்திகள் செலுத்துகின்றான் அப்பனே. ஆனால் இறைவன் ஒன்றுமே செய்யவில்லையே என்று ஏங்குகின்றான் அப்பனே. ஆனால் அப்பனே சிறிது காலமே பக்தி செலுத்திவிட்டால் அப்பனே நிச்சயம் அதன் பழமைகள் எதையென்று அறிய அறிய அப்பனே ஒரு உயர்ந்த படிப்பிற்கு செல்ல வேண்டுமானால் அப்பனே பின் எதையென்று அறிய அறிய முதல் வகுப்பு இரண்டாம் வகுப்பு என இன்னும் எத்தனை வகுப்புகளில் வெற்றி பெற வேண்டும் அப்பனே. அதன் பின்தான் உயர்ந்த இடத்தில் கூட அமர்கின்றாய். இதனால் பக்தியை செலுத்தியவுடன் அனைத்தும் வரும் என்ற எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது என்பேன் அப்பனே. முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற வேண்டும், பின் இரண்டாம் மூன்றாம் வகுப்பில் தேர்ச்சி பெற வேண்டும், இன்னும் அப்பனே பின் பத்து பதினொன்று பன்னிரண்டு என தொடரும் அப்பனே. ஆனால் இப்போதுள்ள நிலையில் மக்கள் ஒன்றாம் வகுப்பிலே இருக்கின்றார்கள் அப்பனே. இறைவனின் பலத்தை தெரியாமல் ஆடுகின்றார்கள் அப்பனே. யான் இறைவனை வணங்கினேனே ஒன்றும் கொடுக்கவில்லையே என்றெல்லாம் அப்பனே அப்படி எப்படியப்பா கொடுப்பான்? அதனால்தான் அப்பனே இன்னும் முதல் வகுப்பிலேயே தேரவில்லையாம். இரண்டாம் வகுப்பு எதை என்று அறிய அப்பனே சிலரே இருக்கின்றார்கள் என்பேன். இதனால் அப்பனே நன்கு எதையென்று அறிய அறிய பக்தியை உணர்ந்துவிட்டு அப்பனே உயர்நிலைக்கு எதையென்று அறிய அறிய இறைவனால் நிச்சயம் வைக்கும் தேர்வை எழுதிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பேன் அப்பனே. தோல்வி அடைந்தாலும் மீண்டும் எழுத வேண்டும் என்பேன் அப்பனே.
அப்போதுதான் அப்பனே நீயும் கூட எதை என்று முன்னோக்கி செல்வாய் என்பேன் அப்பனே. அப்படி இல்லை என்றால் பின்னோக்கி வந்து விடுவாய் என்பேன் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய இவையெல்லாம் நிச்சயம் மனிதனுக்கு புரிவதில்லை என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே என்னையும் பல பேர் தெரியாமலே அகத்தியன் ஒன்றும் செய்யவில்லையே ஒன்றும் செய்யவில்லையே என்கின்றனர். அப்பனே பின் நீ கர்மங்கள் என்னென்ன செய்தாய் என்று நீ எண்ணி பார்த்தாயா? அப்பனே நீ தகுதியுடையவனாக இருக்கின்றாயா? அப்பனே அப்படி இல்லையப்பா. எதையென்றும் அறிய அறிய அப்பனே யாராவது ஒருவர் கேளுங்கள் அப்பன். நிச்சயம் யான் சொல்கின்றேன் யான் தகுதி உடையவன் என்று கூட நிச்சயம் சொல்கின்றேன் உண்மை நிலையைப் பற்றி அப்பனே. அப்போ அப்போது அனைவருக்கும் தெரிந்துவிடும் அப்பனே. இதனால் சண்டை சச்சரவுகள் மனப்பிரச்சனைகள் இவையெல்லாம் வரும். அதனால்தான் அப்பனே யாரும் எவரிடமும் எப்பெயரையும் யான் குறிப்பிடவில்லை. இதை வைத்துக் கொண்டு போட்டி பொறாமைகள் எதையென்றும் அறியாமல் புரியாமல் தெரியாமலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே இவ்வுலகத்தில். இதேபோல் அப்பனே யான் யுகயுகமாக பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். அப்பனே வருவது சென்றடைவது மீண்டும் பிறப்பது கஷ்டங்கள் பட்டுப்பட்டு போவது வருவது என்றுதான் செய்து கொண்டிருக்கின்றான் மனிதன். அப்பனே தெளிவுகள் இன்னும் பெறவில்லை அப்பனே. தெளிவுகள் பெறாமல் அப்பனே நீ எதை செய்தாலும் வீணே என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே இன்னும் வரும் காலங்களில் பக்தி என்ற பெயர் சொல்லி நடிப்பான் என்பேன் அப்பனே மனிதன். பக் பக்தி பக்தி என்று ஆனால் அனைத்தும் செய்து கொண்டிருப்பான். பல திருட்டு வேலைகளையும் செய்து கொண்டிருப்பான் மனிதன். அதனால் மனிதன் திருடனே என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே முதலில் பக்தி என்பதை கூட எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எதை என்று கூட தத்துவமாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. அதை முதலில் நீங்கள் கடைபிடித்துக் கொண்டால் அப்பனே அனைத்தும் நடக்கும் என்பேன் அப்பனே. எவையென்றும் அறிய அறிய அப்பனே யான் ஒன்றைச் சொல்கின்றேன். கஷ்டங்கள் வந்து வந்து அப்பனே மனிதனை அடைந்தால்தான் இறைவன் என்ற சொல்லையே நினைக்கின்றான். பின் எவையென்றும் அறிய இறைவனை நெருங்குகின்றான் அப்பனே. பின்பு எவையென்று கூற சந்தோஷமாக இருக்கும் பொழுது எவரும் வணங்குவதில்லை சொல்லிவிட்டேன் அப்பனே. இப்ப இப்படி இருக்க அப்பனே பின் துன்பத்தில் எவையென்று அறிய அறிய இறைவனே துன்பம் தரும் பொழுதுதான் இறைவா இறைவா என்று நிச்சயம் கூவிக்கொண்டே வருவானப்பனே. இறைவன் கூட சற்று பொறு சற்று பொறு என்று சொல்லிக்கொண்டே இருப்பான் அப்பனே. இவைதன் அதனால் மீண்டும் பல அபிஷேகங்கள் இன்னும் ஆராதனைகள் இன்னும் என்னென்னவோ செய்து கொண்டிருப்பான். ஆனால் நிச்சயம் அப்பனே இறைவன் மகிழ்வதில்லை என்பேன் அப்பனே. தண்டனைகளை கொடுத்த பிறகுதான் அப்பனே மீண்டும் வேண்டுவதை கொடுப்பான் அப்பனே. ஆனால் அதனுள்ளே மனக்கவலைகள் மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இறைவனை இவ்வளவு நாட்கள் வணங்கினேனே என்று கூட அப்பனே எதை என்றும் அறியாமலே அப்பனே. அதனால் முழு முயற்சியோடு அப்பனே நிச்சயம் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறுங்கள் அப்பனே. முதல் வகுப்பில் எப்பொழுது ஒருவன் தேர்ச்சி பெறுகின்றானோ அப்பொழுதுதான் பின் எவை என்றும் அறிய அறிய ஐந்தறிவிலிருந்து ஆறாவது அறிவிற்கு வருகின்றான் அப்பனே. இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே, முதல் வகுப்பு ஐந்தாம் அறிவுதான் என்பேன் அப்பனே. இன்னும் இரண்டாம் வகுப்பிற்கே தேரவில்லையப்பா.
அப்பனே இன்னும் எதை எதையோ கற்றுக்கொள்கின்றான். ஏன் எதற்காக என்றால் வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டு அப்பனே பின் பக்திக்குள் நுழைந்தால் அதை கற்றுவிட்டு மற்றவர்களை ஏமாற்றி பின் எவை என்று அறிய அறிய அதையெல்லாம் பிடுங்கிக் கொள்ளலாம் என்றே மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான் அப்பனே. ஆனால் இறைவன் இல்லை என்று எதையென்றும் அறிய அறிய அவனுக்கே தெரியும் அவன் சொல்வது பொய் என்பதை கூட. ஆனால் இதை உணராமலே அப்பனே திருடன் மனிதன்தான் அப்பனே. அதனால் திருடன் என்ற பெயர்கள் எல்லாம் மனிதனுக்குதான் அப்பனே. இன்னும் எத்தனையோ பெயர்களாம். ஆனால் மனிதனை திருடன் என்று அழைப்பதே எங்களுக்கு பொருந்தும் என்பேன் அப்பனே. தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. எவையென்றும் அறிய அறிய தெரியாத ஒன்றை இறைவன் இல்லை, பின் இறைவனை வைத்து சம்பாதிக்கலாம் ஏமாற்றலாம் என்ற நினைப்புதான் மனிதனுக்கு கலியுகத்தில் வரும் எண்ணம். சொல்லிவிட்டேன் அப்பனே. அதனால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இன்னும் இன்னும் அப்பனே எதை எதை என்று அறிய அறிய அதை இதை என்று சொல்லி அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் பாவத்தை நீக்குகின்றேன் என்றெல்லாம் சொல்வான் அப்பனே. அவன் பாவத்தையே அவனால் நீக்க முடியவில்லை, மற்றவர் பாவத்தை நீக்குகின்றானாம் அப்பனே. பொய்யப்பா பொய். அதனால் எதையும் நம்பிவிடக்கூடாது என்பேன் அப்பனே. இவ்வாறு நம்பினால் கர்மம்தான் சேருமப்பா. பின்பு யான் அப்பரிகாரத்தை செய்தேனே, அவன் சொன்னானே, அதை செய்கின்றானே இதை செய்கின்றானே என்றெல்லாம் நிச்சயம் செப்பக்கூடாது. சொல்லிவிட்டேன் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய அதனால்தான் அப்பனே எவை என்று கூட மனிதன் சொல்வதை கேட்டால் அப்பனே நிச்சயம் இறுதியில் கஷ்டம்தானப்பா. இப்பொழுது சொல்லுங்கள் அப்பனே, மனதை தொட்டு சொல்லுங்கள் அப்பனே. அப்பனே இறைவன் எதையென்றும் அறிய அறிய சொல்வதை யாராவது கேட்டார்களா? இல்லை அப்பனே. எவை என்று கூட திருவாசகத்தையும் அப்பனே சரியாக கேட்கவில்லை. இன்னும் அப்பனே எதையென்றும் அறிய அறிய அப்பனே கீதையையும் சரியாக படிக்கவில்லை அப்பனே. இன்னும் எதை எதை வள்ளுவனின் கூற்றுகளை கூட, அதாவது திருக்குறளை படி எதையென்றும் அறிய அறிய அப்பனே எவை என்று அறிய அறிய இப்படி எவை என்று கூட பக்தியின் மூலம் எதை வந்து செய்தால் நல்லது என்பதை தெரிந்து எவன் ஒருவன் செய்கின்றானோ அவனிடத்திலே யாங்கள் இருப்போம். அவந்தனுக்கு எவ்தண்டனைகள் வந்தாலும், அதாவது அவர்கள் விதியில் பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நிச்சயம் பிரம்மாவிடம் போட்டியிட்டு, அதாவது சண்டையிட்டு வெற்றியும் பெறச் செய்வோம் அப்பனே. ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் ஆள்கள் இல்லையப்பா. அப்பனே சொல்கின்றேனப்பனே. இன்னும் இன்னும் பின் அதாவது அகத்தியனை சரியாக கேள்விகள் கேட்க வேண்டும். அகத்தியனை யான் கேள்விகள் கேட்டால் அகத்தியன் பதில் சொல்ல முடியாது என்பவையெல்லாம் முட்டாள்களின் வார்த்தையே என்பேன் அப்பனே. இதையும் சொல்லிவிட்டேன் அப்பனே. இதை பெரியோர்களும் சொல்லிவிட்டார்கள் அப்பனே. அதனால் கேளுங்கள் அப்பனே, எதையென்றும் அறிய அறிய பதில் சரியாகவே உரைக்கின்றேன் அப்பனே. இன்னும் சித்தர்கள் வருவார்களப்பா. உன் உன் கேள்விகளுக்கெல்லாம் நிச்சயம் பதிலும் நிச்சயம் அப்பனே சரியான வழியையும் காண்பிப்பார்கள் அப்பனே. அப்பொழுது தெரியும் உன் நிலைமையைப் பற்றியும் கூட என்னென்ன என்று எவையென்றும் அறிய அறிய சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே.
கலியுகம் என்றால் நோய்கள் காலம் என்று கூட அப்பனே. அதனால் நிச்சயம் அப்பனே மனித பிறவியை முதலில் நீக்குங்கள் அப்பனே. அதற்காகத்தான் யாங்கள் வழியையும் காட்டிக் கொண்டிருக்கின்றோம் அப்பனே. அவ்வழியில் வந்தால் அப்பனே பிறவியும் நீங்கிவிடும். எதையென்றும் அறிய அறிய அனைத்தும் எங்களால் கொடுக்கப்படும் பொழுது உந்தனுக்கு உந்தனை யாரும் அசைக்க முடியாதப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய அதனால்தான் அப்பனே எவையென்றும் அறிய அறிய காலங்களில் அதாவது வரும் காலங்களில் துன்ப நிலைகள்தான் அப்பனே. கிரகங்களால் பல பல வழிகளிலும் கூட யான் என்ன செப்புவது அப்பனே. எது எது மூலமோ அழிவுகளும் வருமப்பா. எதையென்றும் அறியாமலே அதனால் பல பல விஷக்கிருமிகளும் தாக்குமப்பா மனிதனை. எதையென்று அறிய அறிய இன்னும் இன்னும் வரும் பொழுது விஷக்கிருமிகள் உடம்பில் தங்கிவிடும் என்பேன் அப்பனே. ஆனால் அது எப்பொழுது பின் செயல்படும் என்பதை கூட யாருக்கும் தெரியாது என்பேன் அப்பனே. சிறிது நேரம் செயல்பட்டாலே உடனே இறந்து விடுவான் மனிதன். அப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் எல்லாம் பின் வந்து கொண்டே இருக்கின்றது மனிதனை தாக்க அப்பனே. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள் அப்பனே. எவை எவை என்று கூட தாக்கினாலும் அதை சரி செய்ய முடியாதப்பா மனிதனால். அதனால் அப்பனே இயற்கையை எதையென்று அறிய அறிய இயற்கையை விரும்புங்கள் அப்பனே. அதாவது குருநாதர் இந்த இடத்தில் இயற்கையை விரும்புங்கள் என்று சொல்வது என்னவென்றால், உணவு பழக்கம் முதல் அன்றாடம் நாம் வாழும் வாழ்க்கை முறையை முன்னோர்கள் எப்படி இயற்கையை ஒட்டி பயன்படுத்தி வாழ்ந்தார்களோ அதேபோல மனிதர்கள் இன்றைய காலகட்டத்தில் செயற்கையை கூடுமானவரை தவிர்த்துவிட்டு இயற்கையை அனுசரித்து இயற்கை ஒட்டிய வழியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். யான் சொல்லிய ஆஷதங்களை அதாவது மூலிகை மருந்துகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்பனே. நன்றாகவே அனைத்தும் இருக்கும் அப்பனே. எதையென்று அறிய அறிய அப்பனே எவையென்றும் அறிய அறிய மூலிகை பற்றி கடைசியில் சொல்லப் போகின்றேன் அப்பனே. அம்மூலிகைகள் பார்த்தால் அப்பனே கண்களுக்கு தெரியும் அப்பனே. எவை என்று கூட ஆன்மா எதையென்றும் அறிய அறிய பின் ஆன்மாக்கள் ஓடி ஒளிந்து திரிந்து கொண்டிருக்கின்றது அப்பனே. ஆனால் மனிதன் கண்களுக்கு மட்டும் தெரிவதில்லை அப்பனே. எவையென்றும் அறிய அறிய அதாவது கோமாதாவிற்கு கூட அது தெரியும் அப்பனே. அதாவது பைரவ வாகனங்களுக்கும் அது தெரியும். ஆனால் மனிதனுக்கு ஏன் தெரிவதில்லை அப்பனே? சிறிது யோசித்துக் கொள்ளுங்கள் அப்பனே. எவை என்றும் அறிய அறிய மனதில் எதையும் எண்ணாதே. எது கிடைக்கின்றதோ அதை மென்று தின்றுவிட்டு எவையென்று அறிய அறிய அமைதியாக உட்கார்ந்து பார் அப்பனே. இன்னும் ஞானங்கள் பொழியும் அப்பனே. அவ்வமூலிகையை நிச்சயம் வரும் காலத்தில் உண்மையான பக்தனுக்கே யான் எடுத்துரைப்பேன் அப்பனே. எவையென்றும் அறிய அறிய அதை அப்படி உண்ணும் பொழுது உங்கள் கண்களுக்கும் தெரியும் அவான்மா அலைகின்றது போல். எதையென்றும் அறிய அறிய அப்பனே அனைத்தும் செயற்கையாக அப்பனே நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. கண்களுக்கு தெரியாதப்பா. இறைவனும் அப்படித்தானப்பா. எதையென்றும் அறிய மின்சாரம் அனைவருக்கும் தெரிந்ததே அப்பனே. கண்களுக்கு தெரியாதப்பா. ஆனாலும் மின்சாரம் இருக்கின்றது என்று சொல்கின்றான் மனிதன். ஆனால் கடவுளும் கூட அப்பனே கண்களுக்கு தெரியாதவன் தானப்பா. ஆனால் மனிதன் இல்லை என்று சொல்கின்றான். அப்படிப்பட்டவன் அதாவது மனிதனின் அறிவுகள் எப்படி உள்ளதப்பா? புத்திகள் இல்லையப்பா. புத்தி கெட்டவனப்பா மனிதன்.
அப்பனே இன்றைக்கு ஒரு வார்த்தை பேசுவான், மறுநாள் ஒரு வார்த்தை பேசுவான், கடைசியில் பின் இதுவெல்லாம் தேவையில்லை என்று ஓடோடி விடுவான் அப்பனே. இதுதான் மனிதனுடைய எவை என்றும் அறிய அறிய தாழ்வான எண்ணங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே. அதை சீர் செய்யவே எவையென்றும் இன்னும் அப்பனே மனிதர்கள் எந்தனக்கு கோடிகள் வேண்டுமாம் அப்பனே. இவையெல்லாம் நியாயமா அப்பனே? எதையென்றும் அறிய இன்னும் அப்பனே பக்திக்குள் நுழைந்து அப்பனே பின் எவையென்றும் அறிய அறிய ஓர் எவையென்று ஓர் ஒப்பந்தத்தை வைத்துக் கொண்டு அப்பனே இதில் காசுகள் வரும், இவ்காசுகள் வந்தால் பின் எதை எதையோ செய்யலாம், எவ்வாறு என்பதை கூட பொறுத்துக் கொள்ளலாம் வாழ்க்கையை என்றெல்லாம் எண்ணுகின்றார்கள் முட்டாள் மனிதன் அப்பனே. அவையெல்லாம் வருங்காலத்தில் நிச்சயம் அப்பனே எதை என்று கூட எங்கள் அருளால் நிச்சயம் எதை என்று கூட தடை செய்து விடுவோம் என்பேன் அப்பனே. ஏனப்பா இந்த வேலை? பக்திதான் கிடைத்ததா உனக்கு? எதையென்று அறிய அறிய அப்பனே பக்திக்குள் நுழைந்துதான் நீ காசுகள் சம்பாதிக்க வேண்டுமா அப்பனே? பொய்களப்பா பொய்கள். அதனால் இப்பொய்கள் எதையென்றும் அறிய அறிய அப்பனே பொய்கள் இருந்தால் எவை என்று கூட வாழவும் முடியாதப்பா. எதை என்று கூட நீயும் கெட்டுவிட்டு உன் மனைவியும் கெட்டுவிட்டு எதையென்று அறிய அறிய குழந்தைகளும் கெட்டுவிட்டு நடுத்தருவில்தான் நிற்கப் போகின்றாய் என்பதை எல்லாம் அப்பனே எங்களுக்கு மட்டுமே தெரியும். பாவம் மனிதன் என்று கூட. ஆனாலும் இவந்தனுக்கு தெரியாது. பணம் வருகின்றது, இல்லம் வந்துவிட்டது, இன்னும் எது எதுவோ வந்துவிட்டது, எதையென்றும் அறிய அறிய பின் நாம் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணமப்பா. ஆனால் அவ்வெண்ணத்தை யாரும் எதையென்றும் அறிய அறிய இந்த எண்ணம் வரும் பொழுது இறைவன் பார்க்கின்றான் இவன்தன் பாவம் என்று. ஆனால் அவனோ நாம் வாழ்ந்து விடுவோம் என்று. அப்பனே ஈசன் போட்ட கணக்கு நிச்சயம் தப்பாது. சொல்லிவிட்டேன் அப்பனே. மனிதன் போட்ட கணக்குகள் அப்பனே பின் தவறுதவறாக போட்டுக் கொண்டிருக்கின்றான் அப்பனே. இதனால்தான் தவறப்பா. தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. எவை என்று கூற இவ்ஹஸ்தியிலும் கூட, அதாவது காளஹஸ்தியில் கூட பல பாவங்கள் எதையென்று அறிய அறிய அப்பனே எவையென்றும் புரிய புரிய அப்பனே எதையென்றும் அறியாமலே. இங்கு கூட அப்பனே ராகு கேது சனி எவையென்றும் அறிய அறிய இவ்கிரகங்களின் ஆற்றல்கள் மிகும் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய பன்மடங்காக குவியுதப்பா இங்கே. ஆனால் பரிகாரங்கள் எதையென்று கூட செய்கின்ற நோக்கத்தில் அப்பனே காசுகளுக்காக தவறுதவறாக செய்து கடைசியில் ஒன்றுமே பின் ஆகாமல் சென்று விடுகின்றது அப்பனே. எதையென்று அறிய அறிய அப்பனே ஒளிகள் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அப்பனே மாதத்தில் ஒரு நாள் மட்டும் அப்பனே ஒளி அதிகமாக இங்கு உமிழும் என்பேன் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய அதையும் சொல்லி விடுகிறேன் அப்பனே. அம்மாவாசை திதிகளிலும் கூட ஏகாதசி எதையென்றும் அறிய அறிய அப்பனே. அதாவது அமாவாசை திதிகளில் வந்து அப்பனே தங்கிச் சென்று அப்பனே இவ்வாறு ஒரு முறை இல்லை இருமுறை இல்லையப்பா.
வந்து வந்து தங்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும் அப்பனே. அப்பொழுதுதான் அனைத்தும் எவையென்று அறிய அறிய ராகுவினால் ஏற்பட்ட சில கர்மாக்களும் கேதுவினால் ஏற்பட்ட சில கர்மாக்களும் சனியவனால் ஏற்பட்ட கர்மாக்களும் சிறிது சிறிதாக ஒதுங்குமே தவிர உடனடியாகவும் எவை என்றும் அறிய அறிய ஒதுங்க முடியாதப்பா. அதனால் அப்பனே தீர ஆராய்ந்து யாங்கள் திருத்தலத்தை அமைத்துள்ளோம் அப்பனே. அவ்சக்திகள் பெற அதற்கும் சிறிது புண்ணியங்கள் வேண்டுமப்பா. இறைவனை நம்ப வேண்டுமப்பா. மின்சாரத்தை நம்புகின்றீர்களே அப்பனே, இறைவன் இல்லை என்று கூட எவை என்று அறிய அறிய தகுதி மனிதனுக்கு இல்லையப்பா. எவை என்றும் அறிய அறிய எதை என்று புரிய புரிய அப்பனே இன்னும் இன்னும் ஆற்றல்கள் கண்ணுக்கு தெரியாமலே சென்று கொண்டிருக்கின்றது. அதுதான் நோய்களாக வருவதப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே, எதையென்று அறிய அறிய எப்பொழுதெல்லாம் மனிதன் செயற்கையான முறையில் அப்பனே எவை என்று கூட கண்ணுக்கு தெரியாத ஆற்றல்களை இயக்குகின்றானோ அப்பொழுதெல்லாம் நோய்கள் தானப்பா. அது இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது. அதற்கு எதையென்று அறிய அறிய அப்பனே எவையென்று புரிய புரிய அதனால் அப்பனே இன்னும் இன்னும் தத்துவத்தை சொல்கின்றேன் அப்பனே. அப்பனே ஒன்றினை தொட்டால் உன் கைகள் போய்விடுமாம். அப்பனே எதை தொட்டால் பின் கைகள் போய்விடும் என்று கேட்டால் எதையென்றும் அறிய அறிய மின்சாரத்தை தொட்டுப்பார் அப்பனே எவை என்று அப்பொழுது தெரியும். அதே போலத்தான் அப்பனே இறைவனை தொட்டுப்பார் அப்பனே, அப்பொழுது புரியும் உன் நிலைமைகள் என்னவென்று. நீ நீ யார் என்று அப்பனே. அப்பனே கண்ணுக்கு தெரியாத எவை என்றும் அறிய அறிய இறைவன் இருக்கின்றான். கண்ணுக்கு தெரிந்துவிட்டால் இறைவனுக்கே மதிப்பிருக்காது என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே கண்ணுக்கு தெரியாத போதே மறைமுகமாகவே அப்பனே இறைவன் உலா வந்து கொண்டிருக்கிறான் அப்பனே, அங்கும் இங்கும் சுற்றிக் கொண்டிருக்கின்றான் அப்பனே. அது அதனால் அப்பனே எதுவும் தேவையில்லை என்பேன் அப்பனே. அன்பு எதையென்று அறிய அறிய இன்னும் இன்னும் எவை என்று கூட பல பல துகள்களும் கூட உடம்பில் அமைந்துள்ளது என்பேன் அப்பனே. ஒவ்வொரு துகள்களும் எவ்வாறு வேலை செய்கின்றது என்பதை கூட வருங்காலங்களில் எடுத்துரைப்பேன் அப்பனே. எதை என்றும் அறிய ஒரு துகள் உள்ளதப்பா. எதையென்று அறிய அறிய எவையென்று புரிய அதை எடுத்து விட்டால்தான் அப்பனே காமம் குறையுமப்பா. அவை எடுக்காவிடில் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. நீ என்ன தவங்கள் செய்தாலும் வாசியோகம் கற்றுக்கொண்டாலும் அப்பனே காமத்தை கட்டுப்படுத்த முடியாதப்பா. அதனால் எங்களால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். அத்துகளை எங்களால் மட்டுமே எடுத்து வீச முடியும் என்பேன் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய அப்பொழுது பார் அப்பனே. எதையென்று கூட இதுவும் கர்மாதானப்பா. ஆனால் சரியாக ஒழுங்காக இறைவனை பற்றிக் கொண்டால் அப்பனே யாங்களே அத்துகளை எடுத்து விடுவோம் என்பேன் அப்பனே. அதனால் எப்படிப்பட்டவன் ஆனாலும் மனிதனால் முடியாதப்பா, ஒழிக்கவும் முடியாதப்பா. அதே போலத்தான் பொறாமை கூட அப்பனே ஒரு துகள் உள்ளதப்பா, அதையும் யாங்கள்தான் எடுக்க வேண்டும். சொல்லிவிட்டேன் அப்பனே. ஏமாற்றங்கள் இதற்காக தனித்தனியாக துகள்கள் உள்ளதப்பா. இவற்றிற்கெல்லாம் என்ன காரணங்கள், எதனால் உள்ளே நுழைந்தன என்று அனைத்தையும் சொல்கின்றேன் அப்பனே. தெரியாமல் மனிதன் உலா வந்து கொண்டிருக்கிறான் இவ்வுலகத்தில். ஏதோ இறைவனை வணங்குவது, அப்படி வணங்கிவிட்டால் இறைவன் அனைத்தும் செய்து விடுவானாம்.
அப்பனே பொய்களப்பா செய்ய மாட்டான் இறைவன், சொல்லிவிட்டேன் அப்பனே. மெதுவாகத்தான் செய்வான் அப்பனே. எதை என்று அறிய அறிய நீயே ஒரு வயது, இரு வயது, மூன்று வயது, நான்கு வயது, இன்னும் பத்து இருபது முப்பது என அப்பனே படிப்படியாக கடந்தால்தான் பக்குவமே பிறக்கின்றது என்பேன் அப்பனே. இறைவனை முதலில் நெருங்கிவிட்டால் அப்பனே இறைவன் என்ன வேலைக்காரனா அனைத்தும் கொடுக்க? அதனால் உன் பக்குவத்தை பார்த்து பார்த்துதான் கொடுப்பான் என்பேன் அப்பனே. ஜீவகாருண்யத்தை பிடியுங்கள் அப்பனே, போதுமானது. வள்ளல் பெருமான் அதாவது வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் துணை இருப்பான் அப்பனே. எதையென்று அறிய அறிய அப்பனே இன்னொருவனும் ஏமாற்றி திரிந்து கொண்டிருக்கின்றான். வள்ளலார் பெருமான் நிச்சயம் பொய்யானவன் என்று பொய் சொல்லித் திரிந்து கொண்டிருக்கின்றான். அவனை சாட்டையடி அடிப்பேன் அப்பனே. இந்த வாக்குகள் அவனையும் போய்ச் சேரும் அப்பனே. அப்படி சேராவிடிலும் என் பக்தன் அவந்தனக்கு எடுத்துச் செல்வான் என்பேன் இவ்வாக்கை அப்பனே. இது சத்தியம் என்பேன் அப்பனே. இங்கிருந்தே அதாவது காளஹஸ்தியிலிருந்தே சொல்கின்றேன் அப்பனே. எவை என்றும் அறிய அறிய பின் வயிற்று பசிக்கு பின் உணவில்லாத பொழுது அப்பனே ஏன் அவன் சாப்பிடுகின்றான் அப்பனே? கேட்க வேண்டியதுதானே அப்பனே. இவையெல்லாம் கேட்க மாட்டான் என்பேன் அப்பனே. எதையென்றும் அறிய அறிய அவந்தனுக்கு தேவை அடுத்து உயிர் எடுப்பதுதான் என்பேன் அப்பனே. அப்படியே உயிரை எடுத்து மற்றவர்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் உயிரினங்கள் உயிரினங்கள் என்று அப்பனே. ஆனால் வருகின்றது அவனுக்கு நோய்கள், எதையென்று அறிய அறிய தடுக்க முடியாதப்பா. அவன் நிலைமையை பின் பார்ப்போம், எப்படி அவன் காப்பாற்றிக் கொள்கின்றான் என்று அப்பனே. இதனால் பொய்கள் சொல்லி நடித்துக் கொண்டிருக்கின்றானே தவிர உண்மைகள் இல்லையப்பா. இன்னும் பார்த்தால் பக்திக்குள் நுழைந்து யான் பக்தன் யான் siththan என்றெல்லாம் பெண்களிடம் பொய் சொல்லி அப்பனே கற்பழிப்பானப்பா. எதையென்றும் அறிய அறிய அதனால் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் அப்பனே, சொல்லிவிட்டேன். அவை மட்டும் இல்லாமல் யான் பக்தன், எந்தனுக்கு அனைத்தும் தெரியும், உங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களா என்று பின் கோடி கோடியாக பணம் பறிப்பான் என்பேனப்பனே. அப்பனே இப்படிப்பட்டவனுக்கு இவந்தனும் நன்றாக இருக்க மாட்டான் அப்பனே. கோடிகளை குவித்தவனும் நன்றாக இருக்க மாட்டான் அப்பனே. அதனால் பொய்கள் நிறைந்த அப்பனே இக்கலியுகத்தில் அப்பனே உண்மையாக சென்று கொண்டே இருங்கள் அப்பனே. உண்மையானவற்றை கடைபிடித்து சென்று கொண்டே இருந்தால் அப்பனே யாங்களே காப்பாற்றுவோம், வழித்துணையாகவும் இருந்து அப்பனே. யாங்கள் படுகுழியில் விழுந்து மனிதனை எழுப்ப காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்களோ அக்குழியிலே இருந்து அப்பனே உயர்ந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் யாங்களோ பாவம் பாவம் என்று கையை கொடுக்கின்றோமே தவிர நீங்கள் மேலே வரவில்லை அப்பனே. அதை அறிந்து அதனால் சரியாக பின்பற்றுங்கள் அப்பனே. திரு திருத்தலங்களுக்கு செல்லுங்கள் அப்பனே, வாழ்க்கையை திருத்தும். அதாவது திரு தலம் அப்பனே உன் வாழ்க்கையையே திருத்தும். அப்படிப்பட்ட திருத்தலங்களை தான் யாங்கள் உருவாக்கியுள்ளோம் அப்பனே. இன்னும் சொல்கின்றேன் அப்பனே, எதையென்றும் அறிய அறிய அதனால் நிச்சயம் யான் சொல்லியவற்றை சரியாக பின்பற்றி பயன்படுத்திக் கொண்டால் வெற்றி. அப்படி இல்லை என்றால் அப்பனே கஷ்டங்கள் பட்டு மீண்டும் எங்களிடத்தில்தான் வரவேண்டும் அப்பனே. இதுதான் அப்பனே உலகம், தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே.
எவ்வழி என்று அப்பனே தெரிந்து சென்றாலும் தெரியாமல் சென்றாலும் மீண்டும் வரப்போவது எங்களிடத்தில்தான். ஆஸ் ஆசிர்வாதங்கள் ஆசீர்வாதங்கள் அப்பனே. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத agathiyar திருவடிகளில் சமர்ப்பணம். சித் sithan arul தொடரும். மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.